ஒரு சமயம் சுவாமி விவேகானந்தர் லண்டன் மாநகருக்கு போயிருக்காரு. அங்க அவரது நண்பர் ஒருவரும் பண்ணை வீட்டுல தங்கியிருக்காரு. அந்த பண்ணை வீடு மிகப்பெரிய நிலப்பரப்புல இயற்கையில் சூழ்ந்த இடத்துல இருக்கு. அங்க நிறைய மாடுகள் வளர்க்கப்படுது. ஒரு நாள் மாலை பண்ணை மைதானத்துல விவேகானந்தர் நடந்து போயிட்டு இருக்காரு. அவரோட நண்பர், நண்பரின் மனைவி மூணு பேருமே நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போது சற்றும் எதிர்பாராத விதமா ஒரு மாடு அவர்கள் நோக்கி சீறி பாய்ந்து வருது. அதன் மூர்க்கத்தனமான ஓட்டத்தை பார்த்து பயந்து போன நண்பரின் மனைவி அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. நண்பர் மனைவியை தூக்க முயல்றாரு. அப்போது மாடு அவர்களை நெருங்கிறது. நண்பருக்கு கையும் ஓடல, காலும் ஓடல. இன்னும் சில நொடிகள் அங்கே இருந்தா மாட்டின் கொம்புகளுக்கு இரையாக நேரிடும் என்பதை உணர்ந்த நண்பர் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் எழுந்து வேற திசையை நோக்கி ஓடுறாரு. ஆனா விவேகானந்தர் அப்படி இப்படின்னு அசையாம ஆணி எடுத்தது போல அந்த இடத்திலேயே நிற்கிறாரு. பாய்ந்து வந்த மாடு கீழே விழுந்து கிடந்த நண்பரின் மனைவியும் விவேகானந்தரையும் விட்டு விட்டு ஓடிக்கொண்டிருந்த நண்பரை துரத்துது. அதிர்ஷ்டவசமா ஒரு கட்டிடத்திற்குள்ள புகுந்து தப்பினார் நண்பர். அதன் பிறகு பண்ணை ஊழியர்கள் ஓடி வந்து மாட்டை பிடித்து கட்டி போடுறாங்க. விவேகானந்தர் அதன் பிறகு அந்த இடத்தை விட்டு அசைறாரு. அங்க வந்து நண்பருக்கு ஒரே வியப்பு. அப்போது நண்பரின் மனைவி மயக்கம் தெளிந்து எழுந்துடுறாங்க. சிறிது கூட பயமே இல்லாம அந்த ஆபத்தான நேரத்தில் ஒரே இடத்துல உறுதியா உங்களால எப்படி நிற்க முடியுது அப்படின்னு கேட்கிறாரு நண்பர். அதை கேட்டு மெல்ல புன்னகைத்த விவேகானந்தர், நான் வித்தியாசமா எதையும் செய்ததில்லை, வருவது வரட்டும் சமாளிப்போம் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோட நின்றுட்டேன். ஓடுபவரை கண்டால் துரத்தி செல்வது மிருகங்களுக்குரிய குணம், அதனால தான் மாடு என்னை விட்டுட்டு ஓடிக்கொண்டிருக்கும் உங்களை துரத்தியது என்று முடிக்கிறார். உயிருக்கு ஆபத்தான நேரத்தில் கூட அதை கண்டு பயந்து ஓடாமல் வருவது வரட்டும் அப்படிங்கிற மன உறுதியை பெற்றிருந்த சுவாமி விவேகானந்தரை பார்த்து பெரிதும் வியந்து போனார் அந்த நண்பர்.